தூத்துக்குடி இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான டிஎன்ஆர் சபி பிசி இரண்டாயிரத்தி இருபத்தி புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்தின் மூன்று கிளைகளிலும் எப்போது துவங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி தான் சோ வரக்கூடிய திங்கள் இல்லாம அதற்கு அடுத்த திங்களான பதினெட்டாம் தேதி வந்து ரெண்டு முப்படையில மூன்று கிளை வேலூர் திருச்சி மற்றும் விருதுநகர் மூன்று திறமை டிஎன்ஆர் சபி பிசிக்கான புதிய வகுப்புகள் வந்து துவங்க இருக்குது அது மட்டும் இல்லாம பிசி தேர்வை வந்து உங்களுக்கு மேலும் எளிதாக்குவதற்காக முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக நான்கு பாக புத்தகங்கள் விற்பனையில் இருக்கு சோ இந்த நாலு பாக புத்தகத்திலேயே உனக்கு டூயினோ பாக்ஸ் கொஸ்டின் புக் பேக் கொஸ்டின் சைக்காலஜி மேக்ஸ் கொஸ்டின்ஸ் அண்ட் தென் வந்து தமிழ் சோஷியல் சயின்ஸ் சயின்ஸ் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிடும் ஒன் லைனர்ஸ் தான் சோ முக்கியமான பாடப்பிரிவு குறிப்புகளை எடுத்தது அந்த புக்கா ரிலீஸ் பண்ணிருப்பாங்க சோ நான்கு பக்க புத்தகங்களும் இருக்கு சோ நான் டெஸ்ட் பேட்ச் போட்டு பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கு போலீஸ் ஃபேமிலி டெஸ்ட் பேட்சுமே எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்க முடியும் இந்த டெஸ்ட் பேட்ச்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து தேர்வுகள் இருக்கு இதை நீங்க அட்டென்ட் பண்ணாலும் தாராளமா நிறைய கொஸ்டின்ஸ் ஸ்டாண்டர்ட் சரி

ஹை கை கம் டூ முப்பது நீங்க சோ கைஸ் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் இது மாடல் கொஷின் பேப்பர் சைக்காலஜி எப்படி இருக்குன்றதுக்கான ரிவிஷன் தான் இது ஓகேவா சோ சைக்காலஜி கேள்விகள் சில பேர் டவுட்ஸ் கேட்டு எனக்கு அது சால்வ் பண்ணி காமிங்க சார் அப்படின்னு கேட்டீங்க அதனால சால்வ் பண்ணி காமிக்க போறேன் சோ கைஸ் ஃபர்ஸ்ட் தமிழ்ல அவங்க சொன்ன மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் உளவியல் இருந்து கேட்டிருக்காங்க பாருங்கப்பா தமிழ்ல இருந்து ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க அந்த தமிழ்ல இருக்கக்கூடிய ஐந்து கேள்விகளுக்கான பதிலை பாத்துடலாம் சோ அவங்களே பதில் சொல்லிட்டு இருந்தாங்க பட் நம்ம ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருவோம் ஏன்னா நமக்கு அதுதான் ரொம்ப முக்கியம் கீழ்கான வாக்கியத்தில் சரியான தொடரை தேர்வு செய்ய ஆக்சுவலா உனக்கு வந்து பாத்தீங்கன்னா சில இலக்கிய பிழைகள் சில இலக்கிய இலக்கணங்கள் இலக்கியங்கள்ல இலக்கணங்கள் இலக்கணங்களை தான் வந்து அவங்க வைப்பாங்களே டெஸ்ட் பண்றதுக்கு சோ இங்க வந்து யானையின் கண்கள் சிறியது யானையின் கண் சிறியன யானையின் கண் சிறியது யானையின் கண்கள் சிறியன இந்த மாதிரி நிறைய விஷயத்தை போட்டு குழப்பிட்டாங்க பட் எல்லாத்துலயுமே யானை அப்படின்றது பொதுவா இருக்கு யானை ஆனா யானையின் அப்படின்னும்போது அவங்க ஒரு யானையை பத்தி தான் பேசுறாங்க கண்கள் அப்படின்னு இருக்குல்ல ஆ கண்கள் அப்படின்னு இருக்குல்ல சோ கண்கள் அது கண்ணுன்னு சொல்லலாம் இல்ல கண்கள்னு சொல்லலாம் இரண்டா சொன்னா கண்கள் ஒன்றா சொன்னா கண் ஆக்சுவலா ஒருமை பன்மை தான் இங்க இருக்கு ஆக்சுவலா கண்கள் அப்படின்னு சொன்னா கண்கள் அப்படின்னு சொன்னா அங்க தூ போட்டு முடிகிற மாதிரி வராது ஏன்னா கண் தான் சிறியதுன்னு சொல்லலாம் கண்ணு தான் என்னன்னு சொல்லலாம் சிறியது ஒரு ஒரே ஒரு கண்ணை சொன்னா என் கண்ணு ரொம்ப சிறியதா இருக்கு சொல்லலாம் என் கண்கள் அப்படின்னு இரண்டு கண்களை பத்தி பேசுறதா இருந்தா என் இரண்டு கண்களும் சிறியனவாக இருக்கிறது அப்ப கண்கள் சிறியன அப்படின்னா என்ன பண்ணணும் சொல்லணும் ஒருமையில பேசுறதா இருந்தா தான் சிறியது பெரியது அப்படின்லாம் பேச முடியும் பண்மையில பேசுறதா இருந்தா கண்கள் அப்படின்னு நீ பண்மையில பேசுறதா இருந்தா சிறியன அப்படின்னு தான் சொல்லிட்டு முடியும் அதனால உன்னுடைய டி ஆப்ஷன் யானையின் கண்கள் சிறியன இதுதான் மிகவும் சரியான விடை ஓகேவா சோ அடுத்தது முல்லை நிலத்தின் தொழில்கள் யாவை ஓகேவா முல்லை நிலத்தின் தொழில்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க முல்லை நிலத்தோட தொழில்கள் எதுமா முல்லைனாலே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க குறிஞ்சி முல்லை மருதம் அப்படின்னு தான் ஆர்டர் வருது குறிஞ்சினா மலை முல்லைனா காடு அடுத்தது இது மருதம்னா வயல் வயல் சார்ந்த இடமும் அதே மாதிரி நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும் பாலைன்னா மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்ற மாதிரி போயிடும் அப்போ முல்லை வந்து காடை பேஸ் பண்ணி வர்றது முல்லை வந்து காடை பேஸ் பண்ணி வர்றது அந்த காலத்துல எல்லாம் காட்டுலதான் என்ன பண்ணுவாங்க மாடுகள் ஆடுகள் எல்லாம் எடுத்துட்டு போய் மேய்ப்பாங்க அப்ப நிறை மேய்த்தல் கண்டிப்பா வரும் ஓகேவா அப்ப நிறை மேய்த்தல் ஏறு தழுவுதல் தான் என்ன அதற்கான ஆன்சர் அப்ப தேனெடுத்தல் கிழங்கு அகழுதல் தான் மலையில செய்ய வேண்டிய வேலை அப்போ தேனெடுத்தல் கிழங்கு அகழுதல் தான் என்னது குறிஞ்சி நிலத்திற்குரியது குறிஞ்சி நிலத்திற்குரியது தெரிஞ்சு வச்சுக்கோங்க நெல்லரித்தல் களை பறித்தல் இது எல்லாமே என்னது வரும்னா மருதம் நெய்தலுக்குரியது ஓகேவா மருதம் நெய்தலுக்குரியது ஓகேவா இது ஒண்ணு நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆன்சர் சொல்ல அப்படின்னு கேட்காங்க நிறை காவத்தில் களை பறித்தல் அதெல்லாம் வேற திணையை பத்தி பேசுறது இந்த திணைகள்ல வர வாய்ப்பு இல்லை அடுத்தது கலகல இலக்கண குறிப்பு தருக ஊருக்கே தெரியும் இதோட இலக்கண குறிப்பு என்னன்னா பிரித்தால் ஒரு இரண்டு சொற்கள் தொடர்ந்து வரும் பிரித்தால் பொருள் தந்தால் அது அடுக்கு தொடர் பிரித்து பொருள் தரவில்லை என்றால் அது இரட்டை கிழவி அப்ப இது என்ன என்றது இரட்டை கிழவி பிரிக்கிற இரட்டை கிழவி அப்ப கலகல இரட்டை கிழவி கோ என்ற சொல்லின் பொருள் கோ என்றால் நான் வந்து தமிழ் கிளாஸ் எடுக்கும் போதே சொல்லியிருந்தேன் கோமகள் அப்படின்னு சொல்லியிருந்தேன் கோ கோனால இப்ப கூட நான் இலக்கியம் உரைநடை எடுத்தேன் அதுல கூட கோனா என்னன்னு சொல்லியிருந்தேன் அரசன் ஓகேவா போனா என்ன அரசன் ஓகேவா அது புரிஞ்சிடுச்சு அடுத்தது இது ஈஸி புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் டேஷ் எனப்படும் வஞ்ச புகழ்ச்சி அணி ரீசெண்டாக எனக்கே கூட சில பேர் பண்ணியிருந்தீங்க ஓகே அது ஃபைன் அது அவங்கவுங்க பேசுகிறவங்க ஆயிரம் பேசலாம் பட் ஆனால் நான் எப்படி இருக்கோன்னு எனக்கு தெரியும்ல அதனால் நான் அதை பற்றிலாம் ஆஸ் இட் இஸ் ஓகேவா வஞ்ச புகழ்ச்சி அணி அதாவது வந்து புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் நீங்க ரொம்ப பண்றீங்க சர்க்காஸ்டிக்கா பிஹேவ் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க வஞ்ச புகழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க அது ஞாபகம் வச்சுக்கோங்க அடுத்தது என் பகுப்பாய்வு நியூமெரிக்கல் அனாலிசிஸ்ல இருந்து நமக்கு சோ கேட்டுருந்தாங்க அனாலிசிஸ்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸி தான் என்ன பொறுத்த வரையும் என்ன சொல்லியிருக்காங்கன்றத பார்த்துக்கோங்க ஒரு நாணயத்தை சுண்டும் பொழுது தலை விழுவதற்கான நிகழ் தகவி என்ன ஒரு நாணயம் தான் இந்த இடத்துல ஒரு நாணயம் தான் கொடுத்துருக்காங்க என்னுடைய ப்ராபபிலிட்டி கிளாஸஸ் நான் இதுக்கப்புறமும் உங்களுக்கு ஒரு புதுசா போடுறேன் ஆல்ரெடியும் வந்து முப்படை பயிற்சி மையத்தில் ப்ராபபிலிட்டி போட்டிருக்கேன் நிகழ்த்த தகவன்னு சொல்லிட்டு நீங்க ஜஸ்ட் முப்படை பயிற்சி மயம் யூடியூப் சேனல்களை போயிட்டு ஒரு யூடியூப்லேயே கூட போய் தேடுங்களா முப்படை பயிற்சி மையம் நிகழ்த்தகவன் என்னுடைய வரும் ப்ராபபிலிட்டின்னு தென்னா அதில் நல்லா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பேன் இந்த கணக்குல வருது இந்த மாதிரி ஒரு கணக்கு வருதுன்னா ஈஸியா அசால்ட்டா போட்டுடலாம் ஒரு நாணயத்தை சுண்டும் பொழுது ஒரே நாணயத்தை தான் சுன்றேன் ஒரு நாணயத்தை சுண்டும் பொழுது நாணயத்துல எத்தனை பக்கங்கள் இருக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கு அப்ப எப்பவுமே எத்தனை பக்கங்கள் இருக்கோ அது கீழே வரும் எவ்வளவு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு ஒரு நாணயத்துக்கு ரெண்டே பக்கம் தான் ரெண்டு தான் கீழே வரும்

ஏ அளவு ஆரமும் பி அளவு உயரமும் நல்ல ஞாபகம் வச்சுங்க ஏ அளவு ஆரமும் பி அளவு உயரமும் கொண்ட நேர்வட்ட கூம்பின் கன அளவு என்ன வால்யூம் என்ன கன அளவு கேட்கிறாங்க அப்ப ஏ அளவு ஆரம்னா ரேடியஸ் ஆரம்னாலே என்ன ரேடியஸ் நான் தமிழ் எழுதி போட்டுறப்பா ஆரம்னாலே ரேடியஸ் இதை என்னன்னு சொல்லியிருக்காங்க ஏ ஏ அளவு ஆரமும் ஹைட்டு உயரம் சொல்லியிருக்காங்கல்ல உயரம்னா என்ன ஹைட்டு அந்த உயரம் எவ்வளவு அளவு இருக்கா பி அளவு உயரமும் ஏ அளவு ஆரமும் பி அளவு உயரமும் கொண்ட ஒரு நேர்வட்ட கூம்பின் நேர்வட்ட கூம்பின் நேர்வட்ட கூம்பு வட்டத்தினுடைய நேர்வட்ட கூம்பு நேர்வட்ட கூம்பின் கன அளவு வால்யூம் என்னன்னு கேக்குறாங்க வால்யூம் ஈஸியாக சொல்லி வால்யூமோட ஃபார்முலா ஒன் பை த்ரீ டையார் ஸ்கொயர் ஹெச் ஓகேவா ஒன் பை த்ரீ பையார் ஸ்கொயர் ஹெச் இது வந்து வால்யூமுக்கான ஃபார்முலா இங்க என்ன சொன்னாங்க ரேடியஸ் ஆற என்னன்னு கொடுத்துருக்காங்க ஏன்னு கொடுத்துருக்காங்க அப்ப ஆர் இருக்க வேண்டிய இடத்துல ஏ போட்டுக்குவோம்

பை அதிகரிப்பதன் சதவீதம் அதிகரிப்பதன் அதிகம் சொல்லியிருக்காங்க அதிகம்னாலே சின்ன வேல்யூவை கீழே போடணும் குறைவுனாலே பெரிய வேல்யூ வச்சுன்னு போடணும் இது ரெண்டுத்துல எது கீழே டிவைடட்ல போடணுன்றத மேட்ரே நான் அதை ஆல்ரெடி நடத்திருக்கேன் ஏழரை ஆறு இது ரெண்டுத்துல எதை கீழே போடணும்னா அதிகரிப்பின் சதவீதம் கேட்டா சின்னது இது ரெண்டுத்துல எது சின்னதோ அது போடணும்

அடுத்தது ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை அசால்ட் எல்சியம் எடுத்து பொட்டா போட்டுல எடுத்துடலாம் ஏ மற்றும் பி இருவரும் இணைந்து ஒரு வேலையை பதினைந்து நாட்களில் முடிப்பார் அப்போ ஏவும் பி சேர்ந்து செஞ்சா வேலை பதினைஞ்சு நாள்ல முடிஞ்சிடும் அடுத்தது பி தனியே அந்த வேலையை இருபது நாட்களில் முடிக்கிறார் பி மட்டும் தனியா செஞ்சா இருபது நாள் தேவைப்படுதான் அப்போ ஏ மட்டும் தனியா செய்ய அந்த வேலைக்கு எவ்வளவு நாள் ஆகும் கேட்கிறான் மட்டும் தனியா செய்யறதுக்கு எவ்வளவு நாள்

ஆமா தானே இருபது மூணு முறை இருக்குன்னா அறுபது வரும் எல்சிஎம் எடுக்கிறதுக்கு ஆல்ரெடி கற்றுக் கொடுத்துருக்கேன் டைம் டைம்ன்னு இருக்குல்ல இருபதுல பதினஞ்சு வராது ஸோ நாற்பதுல பதினஞ்சு வராது அறுபது இருபது மூணால பேருக்குன்னா அறுபது அறுபதுல பதினஞ்சும் வரும் அறுபதுல இருபதும் வரும் ஸோ அறுபதுல எத்தனை பாய்ஞ்சிருக்கு நாலு அறுபதுல எத்தனை இருபது இருக்கு மூணு ஸோ நாலு மைனஸ் மூணு ஒன்று பை அறுபது எப்பவுமே தலைகீழா திருப்பிக்கணும் ஸோ அறுபது நாட்கள் ஸோ அறுபது நாட்கள்ல ஏன் செஞ்சிருப்பாரா அந்த வேலையை முடிஞ்சிச்சு ரெண்டே ஸ்டெப்பு தான் அடுத்தது இதுக்கு ஒரு ஃபார்முலா வேற இருக்குதான் ஆண்டுக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஆறு சதவீதம் தனிவட்டி வீதம் என எட்டாண்டு ஆண்டு ஆறு மாதங்களில் ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறுக்கான தனிவட்டி என்னன்னு கேட்கிறாங்க ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இஸ் ஈக்வல் பிஎன்ஆர் டிவைடட் பை நூறு இதுதான் ஃபார்முலா பிஎன்ஆர் டிவைடட் பை நூறுன்னு வேறு ஃபார்முலா வச்சிருக்காங்க ஸோ இந்த ஃபார்முலாவில் பிரின்சிபல் அமௌண்ட் என்ன ஏழாயிரத்து ஐநூறு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆறு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆறு சதவீதம் நம்பர் ஆஃப் இயர்ஸ் எட்டு ஆண்டு ஆறு மாதம் அது எப்படி போடுவேன் எட்டு

ஐயாறு முப்பது ஏழாறு ஆறு நாற்பத்தி ரெண்டு நாப்பத்தி அஞ்சு ரூபாய் ஒரு வருஷத்துக்கான வட்டி ஒரு வருஷத்துக்கான வட்டி எத்தனை வருஷம் எட்டு வருஷம் நானூத்தி ஐம்பது இன்ட்டு எட்டு நாற்பது எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு அப்ப எட்டு வருஷத்துக்கு இது அது எட்டு வருஷத்துக்கு அவங்க எவ்வளவு வட்டி கொடுத்திருப்பாங்க

பர்சன்டேஜை கண்டுபிடிச்சி சிம்பிளா வட்டி போற மாதிரி போட்டேன் ஃபர்ஸ்ட் ஒரு சதவீதம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அதை வச்சு ஆறு சதவீதம் ஒரு வருஷத்துக்கு நானூத்தி ரூபாய் வட்டி ஒரு வருஷத்துக்கு நானூத்தி ஒன்பது ரூபாய் எட்டு வருஷத்துக்கு முவாயிரத்து அறுநூறு ரூபாய் அப்போ ஆறு மாசம் சொல்லிருக்காங்க அப்ப ரெண்டாவது அடிச்சு இருநூத்தி ரூபாய் மூவாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தஞ்சு ரூபா குடுத்தேன் சிம்பிள் தான் வட்டி கணக்கு இன்னும் சிம்பிளாவே நடத்தலாம் பாக்கலாம் வந்து பாத்தீங்கன்னா தருக்க வாய்வு லாஜிக்கல் அனாலிசிஸ்மா இதுல இருக்கிற கேள்விகள் மாதிரி வரும்னு சொல்ல முடியாது ஆனா ஆக்சுவலா இதுல எல்லாம் ஒண்ணு ஒண்ணு வரலாம் பட் நம்ம எல்லாமே நிறைய படிக்கணும் நம்ம நிறைய படிச்சாதான் எது வேணா வரலாம் நல்லா ஓகேவா சோ இதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா ஜட் எக்ஸ் பி டிஆர்பி என்எல்ஜி இதுல வந்து ஏபிசி நான் பல முறை எடுத்துட்டேன் இதுக்கு ஆன்சர் எல்லாருமே சொல்லிடுவீங்க எச் எஃப் டி சார் இதெல்லாம் எனக்கு தெரியும் சார் ஈஸி தான் சார் அப்படின்னு சொல்லிடுவீங்க இப்போ இதுக்கு அடுத்த கொஸ்டின் ஒரு தந்தை இன்றைய நிலையில் தன் மகனின் வயதை விட மூன்று மடங்கு வயது பெரியவர் ஒரு தந்தை இன்றைய நிலையில் தன் மகனின் வயதை விட மூன்று மடங்கு வயது பெரியவர் அப்ப மகன் தந்தை ஒரு தந்தை இன்றைய நிலையில் தன் மகனின் வயதை விட மூன்று மடங்கு அப்ப மகனோட வயதை தான் கண்டுபிடிக்கணும் அவர் மகனின் இப்போதைய வயது தான் கேள்வியில கேட்டிருக்கான் எடுத்துக்கிறேன் மகன் வயசு எக்ஸ் இருக்கும் ஐந்து வருடம் முன்பு அவர் நான்கு மடங்கு பெரியவராக இருந்தார் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களா அப்பா எக்ஸ் எக்ஸா இருந்தா அப்பா எவ்வளவு இருந்தாங்களா போர் எக்ஸா இது எப்பவா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தாங்களா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம இருக்கிற ஆப்ஷன்ல தான் பையனோட வயசு இருக்க போகுது ஸோ இப்படியே போடுறேன் நீ வந்து இதெல்லாம் தேவையில்லாம ஃபார்ம்லாலாம் அப்ளை பண்ற ஃபார்ம்லாம் மறக்குது அப்படிலாம் வேணாம் கொஸ்டின் புரிஞ்சிச்சா இப்ப அப்பாவோட வயசு எப்படி இருக்குமா பையன் வயசை விட மூணு மடங்கு இருக்குமா பையனுக்கு எக்ஸ் இருந்துச்சுன்னா அப்பா வயசு மூணு எக்ஸ் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பையன் எக்ஸா இருந்தா அப்பா நாலு எக்ஸா இருப்பதா இதுல நான் அப்ளை ஃபார் எக்ஸாம்பிள் எதனா ஒரு வயசு எடுத்துக்கோ இப்ப அவங்க பையனுக்கும் பன்னெண்டு வயசு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் செக் பண்றேன்

இந்த மாதிரி ஒண்ணு மாறி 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 வருதுன்னா நீ தேவை இல்லாம கொஸ்டின் எல்லாம் முழுசா படிக்காத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பைனலா கொஸ்டின் படி எதை பயன்படுத்தி புத்தகங்களை எடுத்து செல்லலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க எதை பயன்படுத்தி புத்தகங்கள்லாம் எடுத்து போ புக்கெல்லாம் பேகை பயன்படுத்தி தான் அப்ப பேக் வந்து பையி அப்ப பை என்பதை எப்படி அழைக்கிறார்களாம் பை என்பது அகராதியா மாறி இருக்கு அப்ப ஆன்சர் அகராதி முடிஞ்சிருச்சு அடுத்தது பாரு பதினஞ்சாவது கேள்வி ரொம்ப ரொம்ப ஈஸி ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க இதை வெட்டிட்டு போய் இது நடுவில் உட்காந்துருக்கு ஆமா தானே இதை வெட்டி ரெண்டா பிரிச்சு அது நடுவில் உட்காந்துருக்கு அப்ப இந்த முக்கோணத்தையும் ரெண்டா பிரிச்சிருந்தா இப்படி இப்படின்னு போயிட்டு முக்கோணம் நடுவில் உட்காந்துருக்கும் ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய படம் எதுன்னு பாத்தீங்கன்னா பி ஓகேவா சார் இதுவும் அப்படிதானே இருக்குன்னா இந்த கலர் இல்லை நடுவுல நடுவில் இருக்க இந்த கலர் இல்ல இல்லை அதுல தான் இருக்கு அதனால அதுதான் ஆன்சர் பதினைந்தாவது கேள்வி பதினாறு ஃபர்ஸ்ட் பதினேழு பட்டு இது மதிப்பு காணுங்க ஈஸி தானே ரெண்டு இன்ட்டு ஐநூறு ரெண்டு இன்ட்டு ஐநூறு மைனஸ் நானூறு டிவைடட் பை

உள்ள பத்தாயிரம் பேர் இருக்காங்களா ஒரு கிராமத்துல எத்தனை பேர் இருக்காங்களா பத்தாயிரம் பேர் அதுல நாலாயிரம் பேர் அரசு பணியில் உள்ளனர் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க கிராமத்துல பத்தாயிரம் பேர் அதுல நாலாயிரம் பேர் அரசு பணி அரசு அப்ப சுய எத்தனை புரிவாங்க ஆறாயிரம் பத்தாயிரத்துல நாலாயிரம் பேர் அரசு பணிக்கு போயிட்டா சுய தொழில் புரியறவங்க எத்தனை பேர் ஆறாயிரம் அப்போ அரசு பணியில் உள்ளவர்களுக்கும் சுய தொழில் புரியவர்களுக்கும் உள்ள விகிதங்களை காண்க ரெண்டுத்துக்கும் உள்ள விகிதம் கேக்குறாங்க அப்ப இந்த மூணு ஜீரோ இந்த மூணு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு அப்ப நாலு இஸ் ஆறு அப்படியே போட்டுலாமா இல்ல இது இன்னும் மேற்கொண்டு அடி ரெண்டாவது வாய்ப்பாட்டுல அடி ரெண்டாவது வாய்ப்பாட்டுல இது ரெண்டு முறை ரெண்டாவது வாய்ப்பாட்டுல இது மூணு முறை அப்ப ஆன்சர் ரெண்டு இஸ் டு மூணு முடிஞ்சதா ஓகே அடுத்தது கொடுக்கப்பட்ட மூன்று வகுப்புகளை சிறப்பாக விளக்கும் வெண்படத்தை தேர்ந்தெடுக்கவும் ஆண்கள் ஆசிரியர்கள் தச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மூணாவது ஒரு வட்டமே இல்லை இந்த ஆப்ஷன்ல சோ ஆன்சர்கிலயும் மேபி தவறுகள் இருக்கலாம் கொஷின் பேப்பர்லயும் மேபி தவறுகளுக்கு இருக்கலாம் அதனாலதான் இதை ப்ரூஃப் பண்ணிட்டேன் இந்த இடத்துல பாத்தீங்களா மூணு வட்டம் இருக்கணும் ஆண்களுக்கு ஒரு வட்டம் ஆசிரியர்களுக்கு ஒரு வட்டம் தச்சர்களுக்கு ஒரு வட்டம் ஆனா இதுல எங்கன்னா இருக்கிற வட்டம் ஒரு வட்டம் மிஸ் ஆகுது ஆனா ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க அவங்க இதைதான் கொடுத்துருக்காங்க டி ஆப்ஷன் தான் எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்றத பாருங்க இந்த நடுவட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆண்கள் நடுவட்டம் என்ன ஆண்கள் சில ஆண்கள் ஆசிரியர்களாக இருக்கலாம் சில ஆண்கள் தச்சர்களாக இருக்கலாம் ஓகேவா தச்சர்களாக இருக்கலாம் அப்ப சில ஆண்கள் ஆசிரியர்களாக சில ஆண்கள் தச்சர்களாகவும் இருக்கலாம் ஆசிரியர்கள் பெண் ஆசிரியர்கள் இருப்பாங்க அது இதுல வந்துடும் தச்சர்கள் பெண் தச்சர்கள் இருந்தா அதுல எதுல வந்துடும் சில ஆண்கள் வேறு தொழில செய்வாங்க அது இதுல வந்துடும் அப்ப ஆக மொத்தம் ஆன்சர் அதுதான் ஓகேவா சோ அடுத்தது ஒரு நாளில் கடிகாரத்தின் முட்கள் எத்தனை முறை ஒன்று சேரும் இதே கடிகார கணக்கா நான் எடுத்திருக்கேன்ப்பா முப்படை சேனல்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா கடிகாரம் கிளாக் சம்னு வரும் கிளாக் சம்னு சர்ச் பண்ணுங்க இந்த இதெல்லாம் வந்து நான் அங்கேயே எடுத்திருக்கேன் ஒரு நாளுக்கு எத்தனை முறை வரும் ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை முறை வரும் பன்னெண்டு மணி நேரத்துக்கு எத்தனை முறை தோடும் எல்லாம் எடுத்திருக்கேன் அப்ப ஒரு நாள்ல கடிகாரத்தின் முட்கள் எத்தனை முறை ஒன்று சேருனா ஏ ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம் தானே பாரு ஆப்ஷன் ஏவே இருக்குது இருபத்தி நாலு மணி நேரம் போட்டுடலாம் அப்படின்னு போட்டோன்னா தப்பு இருபத்தி நாலு வராது ஒரு நாளைக்கு எத்தனை முறை தான் முள்ளுகள் கோயின் சைடு ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தான் ஓகேவா அது ஏன் அப்படின்ற விளக்கம்லாம் நாங்கள் தெளிவாக கொடுத்துருக்கேன் ஏன்னா நமக்கு வந்து ஒரு இன்சிடென்ட் ஆப்பன் ஆகும் நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து அந்த பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு ஒன்றுன்னு இருக்குல்ல இந்த டைமில் முள்ளுங்க வந்து ஒன்றோட ஒன்றா ஒரே முறை மட்டும் தான் டச் ஆகும் அதாவது இந்த ரெண்டு மணி நேரத்தில் ஒரு முறை தான் டச் ஆகும் அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு முறை நடக்கிறதுனால ரெண்டு முறை கம்மியாயிடும் அதனால் இருபத்தி ரெண்டு முறை மட்டும்தான் என்ன ஆகும் சேரும் ஓகேவா அடுத்தது ஏ என்பவர் சி ஏ என்பவர் பி மற்றும் சி இன் தந்தையான் அப்ப ஏன்னு ஒருத்தர் இருக்காரு இவர் யாருக்கு அப்பா பிக்கும் அப்பா சிக்கும் அப்பா தந்தை ஓகேவா பி என்பவர் ஏவின் மகன் இந்த பி வந்து ஏவோட புள்ள மகன் ஓகே ஆனால் சி என்பவர் ஏவின் மகன் அல்ல சி என்பவர் ஏவோட புள்ள இல்லையா அப்ப என்ன சார் பண்றது அப்பான்னு சொல்றாங்க புள்ள இல்லைன்னு சொல்றாங்க புள்ள இல்ல பொண்ணுங்க மகள் ஓகேவா பொண்ணே அப்போ சி என்பவர் ஏ என்பவருக்கு என்ன உறவு சி என்பவர் ஏ என்பவருக்கு என்ன உறவு மகள் ஆன்சர் மகள் ஒண்ணு அடுத்தது தகவல்களை கையாளும் திறன் இதெல்லாம் நாம உனக்கு கொஸ்டின் எழுதி போட்டு நல்லா எடுக்க போறேன் ஆக்சுவலா இதுல நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கேன் இதெல்லாம் எப்படி எல்லாம் வித்தியாசமா கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் உனக்கு வந்து கிளாஸஸ் எடுப்பேன் அது கவனிச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் ஏ பி சி டி இ ஆகிய ஐந்து மாணவர்கள் இருக்கிறார்கள் இருக்கட்டும் எழுதிக்கலாம் இங்க ஏ பி சி டி இ அஞ்சு மாணவர்கள் இருக்கிறார்கள் ஏ மற்றும் சி இயற்பியலும் கணிதத்திலும் திறமையானவர்கள் ஏவும் சி எந்தெந்த சப்ஜெக்ட் நல்லா படிப்பாங்களா பிசிக்ஸ் மேக்ஸ் அப்ப ஏக்கும் சிக்கும் நேரா பிசிக்ஸ் மேக்ஸ் எழுதிருந்தேன் பிசிக்ஸ் மேக்ஸ் அடுத்தது பி மற்றும் சி இயற்பியலிலும் தாவரவியலிலும் திறமையானவர்கள் அப்ப பியும் சியும் பிசிக்ஸும் பாட்னியும் நல்லா படிப்பாங்க பியும் சியும் பிசிக்ஸும் பாட்னியும் பியும் சியும் பிசிக்ஸ் பாட்னி சி கிட்ட ஆல்ரெடி பிசிக்ஸ் இருக்கு இன்னொரு முறை எழுதணும்ன்ற அவசியம் இல்லை நான் பாட்னி மட்டும் எழுதிக்கிறேன் ஓகேவா அதே மாதிரி

இது ஆன்சர் ஆப்ஷன் இல்ல ஆன்சர் இ சோ ஆப்ஷன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பி ஆப்ஷன் இந்த ஒண்ணு இந்த படம் வந்து தயவு செஞ்சு கொஷின் பேப்பரை டவுன்லோட் நல்லா பண்ணு நான் வேணா எழுதி கூட போட்டுடுறேன் ஓகேவா இதுல என்னென்னது எழுதுறேன் கவனிச்சுக்கோ சேமிப்பு எனக்கு நல்லா தெரியுது இது வந்து சேமிப்பு ஓகேவா இல்லையா நோட் எடுத்து தயவு செஞ்சு இப்ப வரைஞ்சுக்கோ இங்க இருக்கிறது வந்து உணவு இங்க இருக்குது கடை செலவு இங்க இருக்கிறது கல்வி இங்க இருக்கிறது வாடகை ஆட்டோ கட்டணம் ஆல்ரெடி நான் எடுக்கவே இந்த மாதிரி இது மற்ற செலவுகள் இதர செலவுகள் ஓகேவா எல்லாத்துக்கும் சதவீதம் என்னென்ன கொடுத்துருக்காங்க மற்ற செலவுகள் பதினெட்டு சதவிகிதம் சேமிப்பு பத்து சதவிகிதம் உணவு முப்பது சதவிகிதம் கடை செலவுகள் பத்து இது கல்வி பதினைந்து சதவிகிதம் வாடகை பனிரெண்டு சதவிகிதம் ஆட்டோ கட்டணம் ஐந்து சதவிகிதம் இதையும் எழுதி வச்சுக்கோமா ஏன்னா நான் இதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் நான் இப்போ கேன்சல் பண்ணால் இது எல்லாமே அழிஞ்சிடும் ஓகேவா நான் கேள்வி படிக்க போகிறேன் கீழே மூணு கேள்வி இருக்குது இந்த மூணு கேள்வியினுடைய ஆன்சர் தான் கேட்டிருந்தீங்க எப்படி சார் எப்படி சார் எப்படி சார்னு சொல்லிட்டு நான் போகலாமா குடும்பத்தின் மொத்த ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு லட்சம் அப்போ அந்த குடும்பத்தில் ஆண்டு வருமானம்மா மாசம்லாம் நம்ம பாவம் மாசத்துலலாம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிற அளவுக்கு இப்போ யார் நிலமையுமே இல்லை ஓகேவா குடும்பத்தின் மொத்த ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு லட்சம் எனில் கல்விக்கும் கடை செலவிற்கும் ஆகும் செலவுக்கும் இடை கல்விக்கும் கடை செலவிற்கும் ஆகும் செலவுக்கு இடையே உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க அப்ப குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானம் வந்து லட்சம் குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சம் அப்ப அதுல கல்விக்கும் கடை செலவுக்கும் எவ்வளோன்னு கேக்குறாங்க சோ ரெண்டு லட்சம் நான் அதை வந்து பார்த்தோன்னே சொல்லிட்டேன் இப்ப கல்வி எவ்வளவு கடை செலவு எவ்வளோன்னு பாத்துக்கோ கல்வி வந்து பதினைந்து சதவீதம் கல்வி எத்தனை சதவீதம் பதினைந்து கடை செலவு எத்தனை சதவீதம் பத்து சதவீதம் ஓகேவா இது கடை செலவு இது கல்வி சோ இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் மா தொகையெல்லாம் கண்டுபிடிச்சு வித்தியாசப்படுத்திக்கிட்டு இருக்காது போய் பதினஞ்சு சதவீதம் என்ன ரெண்டு லட்சத்துக்கு பதினஞ்சு சதவீதம் என்ன ரெண்டு லட்சத்துக்கு பத்து சதவீதம் என்ன இதெல்லாம் கண்டுபிடிச்சு வித்தியாசத்தான் கண்டுபிடிச்சு டேரக்டா பதினஞ்சுல பத்த கழி எவ்வளவு சதவீதம் அஞ்சு சதவீதம் அப்ப ரெண்டு லட்சத்துக்கு அஞ்சு சதவீதம் என்னன்னு ஒரே அமௌண்ட்டா கண்டுபிடி போய் ரெண்டு அமௌண்ட்டை கண்டுபிடிக்கிறது அந்த ரெண்டு அமௌண்ட்டை கழி கழிச்சு அதுக்கப்புறம் கண்டுபிடி இந்த வேலை வேணாம் ரெண்டு முதல்ல சதவீதத்துல கொடுத்துருக்கான் கல்விக்கும் கடன் செலவுக்கும் உள்ள சதவீத வித்தியாசம் அஞ்சு சதவீதம் அந்த அஞ்சு சதவீதம் ரெண்டு லட்சத்துக்கு என்னன்னு கண்டுபிடி சோ ரெண்டு லட்சம் அஞ்சு பைத்து அஞ்சு அஞ்சு புதியம் வருமா

அப்ப இதற்கு அடுத்ததா எது அதிகபட்ச செலவுன்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய மற்ற செலவுகள் தான் அதிகமா இருந்திருக்கு உடனே சார் ஆன்சர் ஆப்ஷன்ல வேற கொடுத்துருக்காங்க சார்னா இங்க மற்ற செலவுகள் கடை செலவுகள் கன்ஃபியூஸ் ஆயிருப்பாங்க அவங்களே அந்த செலவுகளை பார்த்து அதெல்லாம் மாத்தி கீத்தி கொடுத்துருக்கலாம் என்ன மற்ற செலவுகள் தான் ஆன்சர் கடை செலவுகள் இல்லை என்ன அது மற்ற செலவுகள் தான் ஆன்சர் இல்லையா இப்படி பாக்குறதுக்கு கன்ஃபியூஸ் ஆயிருக்கும்ல மற்ற செலவுகளும் ஆட்டோ கட்டணமும் பக்கத்து பக்கத்திலேயே இருக்கு அதனால ஆட்டோ கட்டணம் தெரியாம கொடுத்துட்டு இருப்பாங்க அதனால மற்ற செலவுகள் தான் ஆன்சர் அதுல எந்த விதமான சேஞ்சஸும் இல்ல ஓகேவா அடுத்தது ஆண்டுக்கு குடும்பத்தின் சேமிப்பு செலவுக்கு சமமாக எந்த செலவு உள்ளது அதாவது சேமிப்பு சமய சமமா எது இருக்குன்னு கேக்குறாங்க சேமிப்பு எது பத்து சதவீதம் அதுக்கு சமமா எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடை செலவுகள் தான் இருக்கு அதுக்கு சமமா என்ன இருக்கு கடை செலவுகள் சேமிப்பும் பத்து கடையும் பத்து அப்ப அதுக்கு சமமா இருக்கிறது கடை செலவுகள் தான் அப்ப இருபத்தி அஞ்சாவது ஆன்சர் கடை செலவுகள் சார் இதுக்கும் மற்ற செலவுகள் கிட்டுதான் நான் ரெண்டு கன்ஃபியூஷன்ஸ்க்கு சொல்லிட்டேன்ஸுக்கு சொல்லிட்டேமா இதுக்கு ஆன்சர் கடை செலவுகள் தான் ஏன் மற்ற செலவுகள் கொடுத்துருக்காங்க சார் ஆப்ஷன் மற்ற செலவுகள் இல்ல இங்க செலவுகள் செலவுகள் அதுல கன்ஃபியூஸ் ஆகி யாராவது ஆன்சர் மாத்தி போட்டுருக்கலாம் ஆன்சருக்கு மா ஹியூமன் எரர் நடக்கிறது வாய்ப்பு தான் பாவம் அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க ஸோ இந்த மற்ற செலவுகள் ஆட்டோ கட்டணத்தையும் பார்க்கும் போது கன்ஃபியூஸ் ஆயிட்டு அது போட்டுருப்பாங்க இந்த செலவுகள் விஷயத்துல இதுல கன்ஃபியூஸ் ஆயிட்டு அந்த ரெண்டே ஆன்சருக்கு தான் மற்ற எல்லாமே கரெக்டாக தானே இருக்கு ஸோ ஆன்சர் கீழ சின்ன சேஞ்ச் நடந்திருக்கலாம் அதனால அதை பயப்படாதீங்க அதனால அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க ஆன்சர் வந்து நான் சொன்னது தான் என்னென்ன ஆன்சரோ அதுதான் என்னென்ன வந்துச்சு ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் அடுத்தது மற்ற செலவுகள் அடுத்தது கடை செலவுகள் இதுதான் ஓகேவா என்ன சொல்லியிருந்தாலும் அதுதான் கரெக்ட் நம்ம சால்வ் பண்ணி காமிச்சிட்டோம் ஸோ கைஸ்

நிறைய கொஸ்டின்ஸ் கொடுப்பேன் இங்க படிக்கிறவங்களுக்கு நான் நிறைய கொடுத்து தான் ஆகணும் கண்டிப்பா கொடுப்பேன் எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு யூடியூப்ல என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பா கொடுக்குறேன் எவ்வளவு கொஸ்டின் சால்வ் பண்ண முடியுமோ அது உங்களுடைய நாலேஜ் கேட் பண்ற மாதிரி நான் சால்வ் பண்ணி காமிக்கிறேன் கடைசியில் சைக்காலஜிக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வந்து எப்படி நம்ம ஸ்டாண்டர்ட் வைஸ் இது பிடிஎஃப் போடுறோம் அந்த மாதிரி சைக்காலஜி பிடிஎஃப் போடலாம கொஸ்டின்ஸ் போடலாம் அப்படின்னா ஊனா ஊன்னு சொல்லு ஊனா ஊன்னு சொல்லு எதனா ஒன்று கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க நான் பாத்துக்கிறேன் ஓகேங்களா சோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க உங்களுடைய பதில் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்களா தேங்க்யூ